வணக்கம். சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக்கில் ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த அதிமுக ஆட்சியில் நடந்த ஒரு நல்ல விஷயம் என்று கூற வேண்டுமென்றால் அது தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் நிறுவனத்தை ஏற்படுத்தி அதனால் தமிழக அரசுக்கு நல்ல வருமானம் பெற வழி வகுத்ததுதான். அதிமுக ஆட்சி பொறுப்பேற் பொறுப்பேற்பதற்கு முன்னால் திமுக ஆட்சி காலத்தில் மதுபான கடைகள் ஏலம் விடப்பட்டு அதனால் தமிழக அரசுக்கு சொற்ப லாபமே கிடைத்து வந்தது. மது விற்பனையால் ஏழை மக்கள் அவதிக்கு உள்ளாகின்றனர் என்பது முகங்குளிக்க வைத்தாலும் இதனால் அரசுக்கு வருமானம் வருகிற ஒரு துறையாக இது செயல்படுகிறது. அமலாக்கத்துறையால் தற்போது கூறப்படும் தவறுகள் அதிமுக ஆட்சி காலத்திலிருந்து தொடர்கிறது என்பதை மறுக்க முடியாது. ஊழலில் கைதேர்ந்த அதிமுகவினரால் இந்த துறையை விட்டு வைக்காதது வியப்பை தரவில்லை. இந்த தவறுகள் திமுக ஆட்சி காலத்தில் ஏன் திருத்தப்படவில்லை என்ற கேள்வி எழுவது நியாயமானதே. இந்த முறைகேடுகளில் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை சம்பந்தப்படுத்தி பேசுவதை ஏற்க முடியாது. ஒருதலை ராகம் என்ற படத்தில் கதாநாயகியை ஒருதலையாக காதலிக்கும் ஒரு கதாநாயகன் இருப்பார். இதை பற்றி கதாநாயகியின் தாய் மகளிடம், ரயிலில் ஒருவன் நன்றாக பாடுகிறானாமே என்று நசூக்காக மகளிடம் கேட்பாள். அப்போது அந்த பெண், அம்மா, நமது வீட்டு பிரச்சனைகள் படமாக எனது மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் போது இதற்கெல்லாம் எனக்கு ஏதம்மா நேரம் என்று பதில் சொல்லுவாள். அதே மாதிரி இதற்கெல்லாம் முதல்வர் ஸ்டாலினுக்கு நேரம் கிடையாது என்பதை பிஜேபி புரிந்து கொள்ள வேண்டும். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சதா தமிழக மாணவ மாணவிகளின் கல்வி பற்றியும் தமிழக மக்களின் நலன் பற்றியும் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது குறுக்கு வழியில் எப்படி பணம் சேர்க்கலாம் என்று நினைத்து பார்க்க அவருக்கு நேரமில்லை. அப்படி நினைத்திருந்தால் இந்த மூன்று ஆண்டு காலத்தில் இத்தனை சாதனைகளையும் அவரால் சாதித்திருக்க முடியாது என்று உறுதியாக கூற முடியும். இந்தியாவில் உள்ள மாநிலங்களை விட தமிழ்நாடு கல்வியில் முதலிடத்தில் உள்ளது. இதற்கு வித்திட்டவர் கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். முதல்வராக இருந்தபோது கிராமங்களில் பள்ளிகளை பெருந்தலைவர் காமராஜர் ஆரம்பித்து பத்தாம் வகுப்பு வரை மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் இலவச கல்வியும் மதிய உணவையும் வழங்கினார். திமுக ஆட்சி காலத்தில் கலைஞர் கருணாநிதி காமராஜருக்கு ஒருபடி மேலே சென்று புதுமுக வகுப்பு வரை மாணவ மாணவிகளுக்கு இலவச கல்வி வழங்கினார். தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் மாணவ மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாயும் காலை உணவையும் சேர்த்து வழங்குகிறார். முதல்வர் ஸ்டாலின் அவர்களை மாணவ மாணவிகள் அன்போடு அப்பா என்று அழைப்பதை கேட்க முடிகிறது. அரசு பள்ளிகளில் கழிப்பறை கூட இல்லாத நிலையை மாற்றி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பெருந்தொகையை செலவிட்டு வகுப்பறைகளை கட்டி வருகிறார். தமிழக மாணவ மாணவிகளின் கல்வி வளர்ச்சிக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் துணை நிற்கிறார். மருத்துவத்துறை, பொதுப்பணித்துறை, இந்து அறநிலைத்துறை, போக்குவரத்து துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் ஸ்டாலின் டச் தருகிறது தெரிகிறது. தினமும் லட்சக்கணக்கான பெண்கள் நகர பேருந்துகளில் இலவசமாக பயணிக்கின்றனர். தொழில்நுட்பம் முன்னேற்றமடைந்துள்ள இந்த நாட்களில் எந்த திமுக அமைச்சரும் லஞ்சம் லஞ்சம் வாங்கினார் என்ற ஆடியோ வீடியோ இதுவரை வெளிவரவில்லை. திமுக அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட்ட அமைச்சர்கள் கூட திமுகவை விட்டு செல்லவில்லை. அந்த அளவுக்கு கட்சியை கட்டுக்கோப்பாக நடத்துகிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியை பற்றி இதுவரை பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களோ, திரு ஹெச் ராஜா அவர்களோ, திருமதி தமிழிசை அவர்களோ ஒரு வார்த்தை பாராட்டி பேசியதில்லை. இவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் பற்றியும் திமுக பற்றியும் குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். டெல்லியில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்த திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை மதுபான ஊழல் என்று கூறி சிறையில் தள்ளி பிஜேபியை ஆட்சியில் அமர வைத்தது போல ஏதாவது தமிழ்நாட்டில் செய்ய முடியுமா என்று கோழி குஞ்சுகளை தூக்க வானில் வட்டமிடும் பருந்து போல இவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு பதவிதான் முக்கியம். டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை சுட்டிக்காட்டியிருக்கிறது. இது இது முதல்வர் ஸ்டாலின் காதுகளுக்கு இப்போதுதான் எட்டியிருக்கிறது. இதில் தனது மகனுக்கு தொடர்பு இருந்தாலும் மனுநீதி சோழன் போல் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவரை விட்டு வைக்க மாட்டார். அதுவரை பிஜேபியினர் போராட்டங்களை விட்டுவிட்டு அமைதி காக்க வேண்டும். பெருந்தலைவர் காமராஜர் உயிரோடு இருந்தபோது அவருக்கு ஆளுயர சிலை நிறுவி அழகு பார்த்த கட்சி திமுக. மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கும் என்று கூறினார் திமுக நிறுவனர் அறிஞர் அண்ணா. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் ஆளும் பிஜேபியால் ஒரு இடத்தை கூட பெற முடியவில்லை. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் வங்கிகளில் தேங்கி கிடக்கும் பணத்தை கல்வி கடனாக மாணவ மாணவிகளுக்கு வழங்கியதைப் போல் பிரதமர் மோடி வீடு இல்லாத ஏழைகளுக்கு வீடு கட்டி தர வேண்டும். மத்திய அரசு தமிழ்நாட்டில் பல கல்வி கூடங்களை நிறுவி மக்கள் மனதை பிரதமர் மோடி கொள்ளை கொள்ள வேண்டும்.
அதை விட்டுவிட்டு குறுக்கு வழியில் மாநில அரசுகளை கவிழ்க்கும் நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது. தற்போது பிரதமர் மோடி அவர்களின் நாற்காலிக்கு திரு சந்திரபாபு நாயுடு மற்றும் திரு நிதிஷ்குமார் ஆகியோரின் முட்டுக்கள் தேவைப்படுகின்றன. இவர்களில் யாராவது ஒருவர் காலை வாரிவிட்டால் பிரதமர் மோடி மண்ணை கவ்வ வேண்டி வரும். பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும் என்று திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். மும்மொழி பிரச்சனையில் தமிழக மக்களின் மனநிலையை புரிந்து கொள்ள முடியாத நிலையில் உள்ள மத்திய அரசை பற்றி தமிழக மக்கள் வேதனையில் உள்ளனர். திரு அண்ணாமலையின் பேச்சை கேட்டு ஒரு நல்ல தந்தை போல் தமிழகத்தில் சிறப்பாக ஆட்சி நடத்தும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் மீது கை வைத்து பிரதமர் மோடி அவர்களும் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களும் தமிழக மாணவ மாணவிகளையும் தமிழக மக்களையும் அனாதைகளாக ஆக்கிவிட மாட்டார்கள் என நடுநிலையாளர்கள் நம்புகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.